லீவுக்கு முந்தின நாளே சொன்னேன், பாடம் வீட்டு பாடம் கொடுத்துருக்காங்க எழுது எழுதுன்னு. சொல்கிற பேச்சே கேட்கல. இப்போ கையில் காயமாகனோனையும் தொடவே கூடாதுன்னு இருக்க. இப்போ உன்னோட ஹோம்ஒர்க்கை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஆ? டீச்சர்கிட்ட மட்டும் மாட்டினேன்னா என்ன ஆகும்? ஆ?
அம்மா, அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்கம்மா.
அதானே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஹேண்ட் ரைட்டிங் வச்சு கண்டுபிடிக்க மாட்டாங்களா என்ன?
அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க, எழுதி கொடுமா.
சரி, இதையும் நான் எழுதிடுறேன். அதுக்கப்புறம் உனக்கு பள்ளிக்கூடத்தில் வந்து பரீட்சை அப்போ நானே வந்து எக்ஸாமே எழுதிடுறேன், சரியா?
கையில காயமா இருக்குல்லம்மா.
இதை ஒன்று சொல்லியே நீ தப்பிக்கிற. ஆ? ம், இருக்கட்டும் இருக்கட்டும். நாங்கெல்லாம் படிக்கும்போதெல்லாம் இந்த அளவுக்கு எழுதுறதே இருக்காது. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எழுதுறதும் இவ்வளோ கொடுக்குறாங்க, படிக்கிறதும் இவ்வளோ கொடுக்குறாங்க. எப்பா பாப்பா, நானும் எழுதுறேன் எழுதுறேன் எழுதுறேன், ஹனுமார் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போகுதே தவிர குறைஞ்ச பாடு இல்லை போ.
அம்மா, எழுதுமா.
எழுதுறேன்டா. இத்தனை வருஷம் பேனா பிடிச்சி இந்த மாதிரி எழுதாமல் விட்டது இப்போ என்னாலே எழுத முடியல, கையெல்லாம் வலிக்குது.
இவ்வளோ பெரிய ஆளு உனக்கே கை வலிக்குது, அப்ப என்னையெல்லாம் நினைச்சு பாரு.
அதுக்கு என்னப்பா பண்ணுறது? வீட்டு படம்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடட்டுமா?
அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க.
ஆ, கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டு படம் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கணும். ஆ, கொழுப்புடா கொழுப்பு. நாளைக்கு போய் என்ன பண்ணுவியோ தெரியல, கையிலையும் புண்ணாக்கி வச்சிருக்க.
அதெல்லாம் பார்த்துப்பேம்மா.
சரி, எனக்கு இந்த சமயக்கட்டில் வேலை இருக்குது வேற. சப்பாத்தி வேற போடணும், குருமா ஏதாவது வைக்கணும். இந்த பையன் வெளியே உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறான்னு தெரியல. வந்து உக்காந்து இதை எழுதி கொடுத்தான்னா கூட நம்ம போகலாம். கேட்டால் என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் கோழிக்கு இருக்குனாப்புல இருக்கும், அப்புறமேட்டுக்கு பையனை தான் போட்டு அடிப்பாங்கன்றான். ஐயோ ஆண்டவனே, நமக்கு தான் இப்படி இருக்குன்னா நமக்கு வாச்சது அதுக்கும் மேலே.
உங்க அப்பா இருக்கு.
இந்த நேரம் பார்த்து எஸ்கேப் ஆயிடுச்சு பாரு. இந்த இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட கொடுத்து எழுத வச்சிருக்கணும். பேரனுக்கு ஓவர செல்லம் கொடுத்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்குல்ல, அதுக்கு வச்சு செஞ்சுருக்கணும்.
துளி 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 மழையாய் வந்தாலே, சுட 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 நனைந்தே போனாயே.
இந்த அக்கா வீட்டில் இதை கொடுக்கலான்னு பார்த்தா யாரோ வெளியே வேற உட்காந்துருக்காங்களே. இவங்ககிட்ட கொடுப்போமா? ஐயோ, யார் என்னன்னு வேற தெரியல. சரி, நம்மளே உள்ளே போய் கொடுப்போம்.
பார்த்தால் பார்க்க தோன்றும், பேரை கேட்க தோன்றும், பூ போல் சிரிக்கும் போது காற்றாய் பறந்திட தோன்றும்.
ஜானகி அக்கா. ஐயோ டீச்சர், இப்போ என்ன பண்றது? ஏம்மா ஏம்மா இங்க கொடுமா, ஏம்மா இங்க கூட நான் எழுதுறேன்.
என்னடா?
டீச்சர் அம்மா இங்க வையம்மா, இங்க கூட நான் எழுதுறேன்.
அடடே, யாருன்னு பார்த்தேன், நீயா? அதானே பார்த்தேன், என்னடா என் பையன் குடுமா நான் எழுதுறேன் நான் எழுதுறேன்னு சொன்னான்னு பார்த்தேன்.
என்னக்கா என்னாச்சு?
ஏன் கேட்குற?
ஏம்மா ஏம்மா ஏம்மா
அவ்வளோ பயம்.
சொல்லாதம்மா, அடிப்பாங்கம்மா. என்னக்கா?
அது ஒன்றும் இல்லைம்மா, அது பெரிய கூத்து.
பையனுக்கு இப்ப கையை எப்படிக்கா இருக்கு?
என்னத்த சொல்லதா, மருந்து போட்டு இதாக ஆற்றிக்கிட்டு இருக்கோம். இதான் இன்னைக்கு காலையில் ஒரு கட்டு போட்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு 3 கட்டு போட்டால் நல்லாயிடும்னு இருக்காங்க. பார்ப்போம் எப்படின்னு.
சரி சரிக்கா, உடம்பு எதுவும் முடியலன்னா கூட லீவ் எடுத்துக்க சொல்லுங்க. கஷ்டத்தோட அங்கே வந்து எதுவும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த பசங்க கம்முனே இருக்க மாட்டானுங்க. விளையாடுன்ற பேருக்கு அதை பண்ணவும் இதை பண்ணவும்.
அதான் பார்த்துப்போம். வீட்லேயே இருந்து என்ன பண்ணுறது? ஒரு வாரம் வீட்டில் இருந்தாச்சு. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் எப்படின்னு.
சரிங்கக்கா. இந்தாங்க அண்ணி காளான் கிரேவி பண்ணாங்க, அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
காளானா என்னைக்கு இப்படி கொண்டு வந்து கொடுத்ததில்ல, இன்னைக்கு என்ன புதுசா?
இல்லை, அங்கே தோட்டத்தில் காளான் பறிச்சிட்டு இருந்தோம், அப்போ அண்ணன் தான் வந்து கேட்டார், அதான் கொண்டு வந்தேன்.
ஓஹோ, அப்படியா விஷயம். அதான் இன்னைக்கு இந்த மனுஷன் நான் சப்பாத்தி போடு, கிரேவியெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், பொறுமையாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரா?
இல்லைங்கக்கா. இந்தாங்க.
அடடடடா, நல்ல மனம் நல்ல மனம்.
சரிங்கக்கா, அப்போ நான் வரட்டுமா?
ஆ சரிம்மா. அப்படியே போகும்போது வெளியே ஒரு லூசு பையன் உட்காந்துருப்பான், அவனை உள்ளே வர சொல்லிட்டு போ.
சரிங்கக்கா.
டேய், உங்கள் சித்தப்பன் வருவான், அவன் இனிமேல் எழுதி கொடுப்பான். நான் போயிட்டு சப்பாத்தியை போடுறேன், சரியா?
நீயே எழுதி கொடுமா.
ஏய், வேலை இருக்குடா. நேரத்தில் உங்கள் அப்பா வேற சாப்பிட வந்துடுவார். உங்கள் அப்பா இவரை எங்கிட்டு போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுவும் பசிக்குதுன்னு வந்துடும். அது வேற மாத்திரையை வேற போடணும்.
லூசு பையன் சொன்னாங்களே, அது இந்த பையன் தானா? ஏங்க உள்ள ஜானகி அக்கா உங்களை கூப்பிடுறாங்க.
அடடே, நீங்களா? உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு?
இவன் யாரு என்னன்னு தெரியல, நம்மக்கிட்ட உரிமையா பேசுறான்.
என்னங்க இப்போ எப்படி இருக்கு?
இங்க யாரு என்னன்னு தெரியலையே.
ஏங்க அன்னைக்கு கூட பைக் விட்டேனே, மறந்துட்டீங்களா?
அந்த ஆளு தாடியும் மீசையுமால இருந்தா.
தாடிக்கார ஆளு வேற யாரும் இல்லை, நான் தான்.
சாரிங்க, எனக்கு தெரியாது.
இல்லைங்க, அன்னைக்கு உங்க மேலே விட்டுட்டேனா அதான் மனசு கொஞ்சம் சங்கட்டமாக இருந்துச்சு. நேக்கு காலையில் அங்கே தோட்டத்தில் பார்த்தோன்னே எப்படிங்க இருக்குன்னு கேட்கலான்னு பார்த்தேன். உங்கள் அண்ணா அண்ணியெல்லாம் வேற இருந்தாங்களா, நான் இது ஏதாவது ஒன்று கேட்க போக கடைசியில் எதுவும் பிரச்சனை வந்துடும் தான் கேட்கல. ஏற்கனவே முடி வெட்ட போன இடத்துல உங்கள் மாமா என்னை பிடிச்சிக்கிட்டு கையை காலை முறிச்சு போடுவேன்னு சொல்லி மிரட்டி விட்டு அனுப்புனாரு. இதில் வேற நான் வாயை கொடுத்து ஏதாவது புண்ணாகிறதுக்காண்டு தான் நான் கம்முன்னு வந்துட்டேன்.
இப்ப பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள உங்களை கூப்பிட்டாங்க.
சாரிங்க.
ஐயோ, எத்தனை சாரி சொல்லுவீங்க? சாரி கேட்டு கேட்டு எனக்கு காதே தேஞ்சு போயிரும் போல இருக்கு.
ஏங்க உங்கள் பேர் என்ன?
அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
திமிரு பிடிச்ச பிள்ளையா இருக்கும் போல இருக்கு. பேரை கேட்டால் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? சொன்னா சொல்லு, சொல்லாட்டி போ, எனக்கு என்ன? என்னடா இது, நானும் ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், என்ன இந்த லைலா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா? மணி ஆயிடுச்சு, இவ்வளோ நேரமா? என்ன இப்படி? நம்ம இருக்க வரைக்கும் அவள் எங்கேயுமே போகலை. நம்ம வந்த உடனே இவ இப்படி ஃபோனை வச்சுட்டு எங்கிட்டும் போக மாட்டாளே. ஃபோனும் கையுமாவே தான் நம்ம வீட்டில் இருக்கும்போதே இருந்தா.
ஐயோ, இந்த மாப்பிள்ளை பையன் வேற போனா அடிக்கிறானே. ஐயோ, என்ன பண்றது இப்ப? ஐயோ, மண்டை மூளையே வேலை செய்ய மாட்டேங்குதே ஆண்டவனே.
ஏங்க, போனு மானாவரியா அடிச்சுக்கிட்டு கிடக்குது. ஏங்க போனை எடுக்க வேண்டியதானே? எவ்வளோ அவன் எங்க இருக்கான்னு எதுவும் தெரிஞ்சிருச்சோ என்னவோ.
ஏண்டி, ஃபோன் பண்றது வேற யாரும் இல்ல, நம்ம பிள்ளைக்கு கட்டி வச்சோமே அந்த மாப்பிள்ளை தம்பி அரவிந்த் தான் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறா. அப்படி லைலா கிட்ட பேசணும்னு எனக்கு என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்குறேன். படுபாவி பாதகத்தி கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பார்த்து விட்டுட்டான்.
ஏங்க, அவங்களுக்கே சந்தேகம் வந்து கிளம்பி கிளம்பி வந்துட போறாங்கங்க. ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிங்க.
நீ என்ன பைத்தியமடி? காலையிலேருந்து போன நானே தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். உள்ள அங்க போயிருக்கா இங்க போயிருக்கான்னு சொல்லி நானும் சமாளிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, இப்படி பொழுதானைக்கும் சொன்னா அவங்களுக்கு தப்பா எடுத்துக்க மாட்டாங்களா? அது ராத்திரி வேற ஆயிடுச்சுடி.
அதுக்குன்னு என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரப்போறது தானே. சொல்லுங்க, எங்கிட்டாவது போயிருக்கான்னு.
இவ வேற பைத்தியக்காரியுமே பேசிக்கிட்டு இருக்கா. இந்த அக்கா இருந்துச்சுனால ஏதாவது ஐடியா கொடுக்கும். அதுவும் வேற இதுதான் சாக்கு, தாந்தலையோட பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு ஓடிருச்சு. இப்போ என்ன பண்றது? சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை. வாட்ஸ்அப்ல நம்ம இப்பதான் வீட்டுக்கு வந்தேன், உடம்பு வசதியே இருக்கு, நான் நாளைக்கு பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ மெசேஜை டைப் பண்ணி அனுப்பிட்டு அப்புறமேட்டுக்கு படுத்துற வேண்டிதான். ஐயோ, பக்கு பக்கு பக்குன்னு இருக்கேன்.
என்ன பண்றீங்க?
உன் புள்ள மாப்பிள்ளைக்கு மெசேஜ் அனுப்புற மாதிரி மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கேன்.
ஐயையோ,
ஃபோன் பண்ணி பேசுனா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணிடுவோன்ட்டு நான் மெசேஜ் பண்ணுறேன். இதை பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு அந்த பயலை அமைதிப்படுத்தலாம். அதுக்குள்ளே அந்த சிறுக்கி எங்கே இருக்காலோ அதை தேடி கண்டுபிடிச்சி வெளி ரோட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன்.
என்னதான் நீங்க கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சாலும், எத்தனை நீங்க கேட்டு போட்டு பூட்டு போட்டு அவளை அடைச்சாலும், ஓடணும்னு முடிவு பண்ணவன் எப்படியா இருந்தாலும் ஓடி தான் தீருவா. போய் தொலைதுன்னு விட்டு தொலைங்க. நம்ம மாப்பிள்ளை கிட்ட எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம்.
டி, அவ போனா என் கௌரவமே போயிருச்சுடி. இனிமே நீயும் நானும் தலை காட்ட முடியாது வெளியே. பேசுறப்பதான் பேச்சு.
மட்டும் என்ன, அதான் வெளியில உள்ளவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இனி அக்கம் பக்கத்து தெரியறதுக்குள்ள நம்மளே காதுங்காது வச்ச மாதிரி சம்மந்தி வீட்டில் பேசுறது தான் நல்லது.
விட மாட்டேன்டி, அவளை போய் நிம்மதியாக வாழ விட மாட்டேன். நிம்மதியாக வாழணும்னு என் இத்தனை வருஷம் உழைப்பு மொத்தத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு போவா. நான் என்ன பொறுத்து போவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அந்த லேடிக்கு போட்ட போடுல அவன் பையன் வந்தோன்னு எப்படியா இருந்தாலும் போனு வரும். வரட்டும், இன்னைக்கு பாரு என்ன கதிக்கு ஆளாக போறாங்கன்னு. அன்னைக்கு தலைகீழா கட்டி தொங்க விட்டேன். இன்னைக்கு கிடைச்சான்னு வையி, தலைகீழா கட்டி தொங்க விட்டு கீழே மிளகாத்தூளை போட்டு சாம்பிராணியை போட்டுருவேன். என் வீட்டை பார் என்னை பிடிக்கும்.
சும்மா சொல்லக்கூடாது, சிக்குன்னு அழகா இருக்கு.
சிக்குன்னு மட்டும் இல்லடா, சிக்கனம் பண்ணி கட்டியிருக்கேன் வீடு, அப்படி இருக்கும். என்ன வீடு இப்பதான் கட்டினேன், ஒரு 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. அதை மட்டும் மாசம் மாசம் டியூ கட்டுற மாதிரி கட்டி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் நமக்கு சந்தோஷம் தான் சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படணும்.
என்ன இருக்கு, அதான் மாசம் உங்களுக்கு 50,000 ரூபாய் சம்பளமாச்சே, அதுல 10,000 போனாலும் மீதி 40,000 கிடைக்கும்ல, அப்புறம் என்ன?
ஐயோ, இன்னும் பச்சை மைதாமாவா இருக்காளே. எனக்கு வேலை போன விஷயம் இன்னும் அவளுக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னா இவ என்னை நம்பி ஓடி வந்திருக்க மாட்டா. அப்புறமேட்டுக்கு நான் நினைச்சது எப்படி நடக்கும்? சரி, எதையோ ஒன்று சொல்லி சமாளிப்போம். மாசம் ஒன்னு நினைச்சுன்னு வச்சுக்கவே டக்குன்னு கொண்டு வந்து சம்பள கவரை உன் கையில நீட்டிடுவேன். சரியா? சந்தோஷமா?
அவனை கட்டிக்கிட்டு இருக்கும்போது 25,000 சம்பளம் தான். அதுவும் அவங்க ஆத்தா கையில தான் கொடுப்பானம்மா. அவங்களா பார்த்து மிச்ச மீதியை கொடுப்பாங்களாம். அதை வச்சு தான் நம்ம செலவு பண்ணணுமா.
ஐயய்ய, என்ன இது? இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நானே என் சம்பள காசு எங்க அம்மாட்ட கொடுக்க மாட்டேன். எங்க அட்டுனை என் பொண்டாட்டி கிட்ட தான் கொடுப்பேன். என் பொண்டாட்டி தான் எனக்கு மனைவியே தெய்வம். சிரிக்க சிரிக்க என்னை சிறை எடுத்தாய்.
ஐயோ, சிரிப்பு காட்டாதீங்க, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. அட எடுபட்ட பயனே, குடியை கெடுத்துப்புட்டு எப்படி வந்து நிக்கிறான் பாரு. இவளை கூட்டிக்கிட்டு வந்து இவங்கள தொடப்பக்கட்டை இருக்கு, இதை எடுத்து நீ வெளில ரோட்டி போடுறேன் பாரு. அடே
எம்மா, உன் புள்ள கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், ஆரத்தி எடுக்கணும். இப்படி வாச கூட்டுற விளக்க மாத்த எடுக்க கூடாது.
ஆரத்தியாடா ஆரத்தி, நீ செஞ்சு கிழிச்சிட்டு வந்த வேலைக்கு ஆரத்தி இல்லடா, இதாலேயே நாலு அடி வேணா வச்சு இழுப்பேன்டா. படுபாவி பயலே, படுபாவி பயலே, குடியை கெடுத்தவனே, குடியை கெடுத்தவனே, எம்மா பெரிய வேலை பார்த்து விட்டுருக்க தெரியுமா? இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா?
கேருமா, இப்ப என்ன நீ ஆடிக்கிட்டு கிடக்குற? உன் மருமக வந்திருக்கா, அவன் முன்னாடி இப்படித்தான் பேசுவிய நீ?
மருமவளா? டேய் டேய், உனக்கெல்லாம் மண்டையில கூறுவாரி இருக்கா என்னன்னே தெரியலடா. இவெல்லாம் என்ன ஜென்மம்னு தெரியல. இவனை சொல்றதுக்கு முன்னாடி இவனை சொல்லணும். ஏடி, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுலடி. அவன் இருக்கும்போது எப்படி இன்னொருத்தனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர? நீ மனுஷியாடி?
ஏம்மா, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? இப்ப உன் மருமவ.
மருமவளா? அந்த பையன் கட்டின தாலியிலே இன்ன வரைக்கும் மஞ்ச காயாம இருக்குது. அதுக்குள்ள நீ இவளை கட்டிக்கிட்டு வந்துட்டு பேசுறியா பேச்சு? அவங்க அப்பா இன்ன வரைக்கும் என்ன என்னென்ன பேச்சு பேசினாரு தெரியுமா?
என்னது, அந்த பஞ்சு மிட்டாய் கண்ட மண்டையும் உன்கிட்ட பேசினானா?
நானா இருக்க போக ஏதோ பொறுங்க பொறுங்கன்னு சொல்லி ஏதோ சமாதானப்படுத்தி வச்சேன். அந்த ஆள் எடுத்தோடி போலீஸுக்கு போறேன்னு சொன்னது. உங்க ரெண்டு பேரும் உள்ள தூக்கி வச்சு லாட கட்ட போறாங்க. இங்க பாருங்க, நான் மேஜர். நான் யார் கூட இருக்கணும் யார் கூட இருக்க கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். மேஜரா இரு, இல்ல போய் டீச்சரா கூட இரு, அது எனக்கு தேவை கிடையாது. உங்க அப்பனால என் குடும்ப மரியாதை போறதுக்கா? இங்க பாரு, இவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துரு. ஏற்கனவே இந்த பீடையை நீ லவ் பண்றேன்னு சுத்திக்கிட்டு தான் பெரும் வேலை பார்த்து விட்டேன். இப்ப மறுபடியும் இந்த பீடையை தூக்கிட்டு வந்து தலையில வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க. இது உனக்கு சரியில்லை, அனர்த்தம். கூட்டிட்டு போய் விடு.
இங்க பாருமா, நான் யாரை வேணாலும் விடுவேன், என் தேவதையை விட முடியாது.
தேவதையா இது? இது தேவாங்கடா, இது தேவாங்கு. இது மூஞ்சில முழிச்சா கூட பொடிக்கு போயல சிக்காது. ஏற்கனவே உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேணான்னு வெட்டிக்கிட்டு போனவ தானே, இப்ப எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு உன்னை கட்டிக்கிட்டு வந்திருக்க?
இங்க பாருமா, அப்ப என்னை வேணான்னு சொன்னா, ஆனா இப்ப நான் தான் வேணும்னு வந்திருக்கா. சும்மா வாயை பேசிக்கிட்டு இருக்கா, அதை சொல்லிட்டேன். அப்புறம் நாளை பின்ன உனக்கு உன் மருமக கஞ்சி ஊத்த மாட்டா.
தடியம்மா, இவ கஞ்சி ஊத்துவான்னு தான் நான் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தட்டை தூக்கிக்கிட்டு திரியறேன் பாரு. இவன் மூஞ்சில போய் முழிக்கிறதே பாவம்னு நினைக்கிறேன். இதுல கஞ்சி வேற ஊத்துவாளா? கஞ்சி ஒழுங்கு மரியாதை போய் இவளை விட்டுட்டு வந்துரு. அப்புறம் இல்லைன்னு வச்சுக்க மரியாதை இல்லை பாத்துக்க.
கல்யாணம்ன்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டதுன்னு நீ தானே சொன்ன. அப்பையில இருந்து புரியல, எனக்கானவ என்னைய தேடி எப்படி இருந்தாலும் வருவான்னு. அதுதான் என்னவ எனக்காக ஓடி வந்துட்டா.
சீ, இவ்வளோ கேவலமா பேசுற, அசிங்கமா இருக்குடா எனக்கு. உங்க அப்பன் மண்டையை போட்டவனையும் நான் நினைச்சிருந்தேனா எத்தனை பேரை வேணாலும் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனா ஒழுக்கம் ஒழுக்கம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஒரு தப்புன்றத ஒரு நிமிஷத்துல யோசிக்காம பண்ணிடலாம். ஆனா நம்ம பண்ற ஒரு சின்ன தப்பு வாழ்நாள் முழுக்க நமக்கு காயத்தை மட்டும்தான் கொடுக்கும். அது நம்ம வாழ்க்கையில மருந்தா மட்டும் மாறாது. அதை புரிஞ்சுக்க. இன்னைக்கு உடம்புல நல்ல ரத்தம் ஓடுறதுனால இன்னைக்கு உடல் துடிப்புல நீ என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா பிற்காலத்துல இதுவே உனக்கு வினையா வந்து முடியும். ஒழுங்கா என் பேச்சை கேட்டு அவளை அனுப்பி விடு. நானா உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறேன். இவ உனக்கு வேண்டாம்.
வருமா, எனக்கு இவ தான் வேணும். உனக்கு எது வேணாம்னு தோணுச்சுன்னா இந்த வீடு நான் தான் கட்டினேன். நீ வேணா வீட்டை விட்டு வெளியே போ.
இது 10 மாசம் சுமந்து உன்னைய பெத்தெடுத்து இவ்வளோ தூரம் உனக்கு ஆக்கி போட்டு இவ்வளோ தூரம் வளர்த்து நான் முக்கியம் இல்லை. இப்போ வந்து இவ உனக்கு முக்கியம். அவ உள்ள போகணும், நான் வெளியே போகணுமா?
இவர்மா, உங்ககிட்ட வள வள கொல கொலன்னு பேசுறதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது, சரியா? சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காத, கம்முனு போ. நீ ஆரத்தி எடுத்தாலும் சரி எடுக்காம போனாலும் சரி, என்னவ என் கூட தான் இருப்பா. உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நீ வீட்டை விட்டு போ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ரொம்ப நல்லா இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்கு. உன்னை பெத்த வயிறு குளிர்ந்து போச்சு. நல்லா இருப்ப, ரொம்ப நல்லா இருப்ப. அடியே ஈக்கு மாத்துக்கட்ட பாருடி பாரு, என் குடும்பத்தை என்ன நிலைக்கு ஆக்கிட்டேன்னு கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காண்டி, பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ பண்ண பாவத்துக்கு நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாரு.
என் அம்மான்னு பாக்குறேன், என் பொண்டாட்டி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
அப்பாடி அப்பா, அது உன் பொண்டாட்டியாப்பா? ஏண்டா மனசாட்சி இல்லாம பேசாதடா, இது பாவம்டா. ஒரு குடியை கெடுத்தபாவம் நமக்கு வேணாண்டா ராசா. சொல்றதை கேளுடா அசோக்கு, நீ நல்லவனாவே இருடா. இதெல்லாம் தேவையில்லாததுடா. அவங்க அப்பன் போலீஸ் கீழே சென்றான்டா. அப்புறம் கடைசி காலத்துல நீ போலீஸ்ல லத்தியில அடி வாங்கிட்டு தெரியணும்டா.
இங்க பாரு, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? நொய்யு நொய்யின்னு இருக்க. ஒழுங்கு மரியாதையா ஆரத்தி எடுக்கிறதா இருந்தா எடு. இந்த அட்வைஸ் பண்ற வேலையில ஏன்ட்ட வச்சுக்காத. எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். நீ ஒன்றும் எனக்கு சொல்ல தேவையில்லை.
அட பாவி பயலே, நான் சொல்றதே புரிஞ்சு தொலைய மாட்டேங்குதே. எம்மாடி இங்க பாரு, நான் உன்னை பெத்தவளா நினைச்சு சொல்றேம்மா, அடுத்த குடியை கெடுக்காதம்மா. உன்னால என் பையன் வாழ்க்கை போயிடுமா. அவன் வாழ வேண்டிய பையன்மா. உனக்கு கல்யாணம்னு ஆயிடுச்சு, நீ போய் அங்கே பாருமா. இதை ஒரு கெட்ட கனவா நினைச்சிட்டு அந்த தாலியை அறுத்து வச்சுட்டு போயிருமா. வேண்டாம்மா. ஏம்மா, அவங்களோட சாவை என் பிள்ளைய பழிச்சிருமா. ஏற்கனவே என் குடும்பத்தில் ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கு. இதில் நீ வேற இப்படி பண்ணாதம்மா. போம்மா, தயவு செஞ்சு. உனக்கு அப்படி பிடிக்கலையா அந்த பையனை அப்படின்னு நீ டைவர்ஸ் ஆகுது பண்ணிட்டு வேற எவனையோ இப்படி எங்களை விட்டுருமா, ஆளை என் பையனை விட்டுருமா.
இங்க பாரு, அவ ஏன் பொண்டாட்டி, இப்படி நீ அட்வைஸ் பண்றேன்னு என் குடியை கெடுக்கணும்னு நீ நினைக்காத, சரியா? ஒழுங்கு மரியாதையா போயிரு சொல்லிட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பையனை எப்படி மாற்றி வச்சிருக்கான்னு பாரு. அன்னைக்கு கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்லி என் பையன்கிட்ட வாங்கி தின்னுப்புட்டு கடைசியில் இவன் வேணான்னு வெட்டிக்கிட்டு போன, இன்னைக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே வந்து நிற்கிறாளே. ஐயோ ஐயோ ஐயோ. இங்க பாரு அசோக், இப்படியெல்லாம் உங்க அம்மா பேசிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, அதெல்லாம் நீ காதுலயே வாங்கிக்காத, சரியா? எனக்கு நீ தான் முக்கியம். வா, நீ உள்ள வா.
என்ன சொக்குப்படி போட்டான்னு தெரியலையே, என் பையனை எப்படி மாற்றி வச்சிருக்காளே. ஐயோ ஐயோ ஐயோ.
முதல்ல நவரு, வழியில நிக்காம.
ஐயோ ஆண்டவனே, சொல்றதே கேட்காம கூட்டிக்கிட்டு போறானே. இன்னைக்கு அந்த பையன் வேணான்னு இங்கே வந்திருக்கா, நாளைக்கு இவனையும் வேணான்னு சொல்லிட்டானா என்ன பண்ணுவான்? ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்று சொல் புத்தி இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தி இருக்கணும். இப்படியா? ஐயோ என் பையனுக்கு நான் சொல்றதே புரிய மாட்டேங்குதே ஆண்டவா. சரி விடக்கூடாது, இது எப்படியே விட்டோம் என் குடும்பத்துக்கே பின்னாடி பிரச்சனையாக போயிடும். முதல்ல அந்த பிள்ளையோட அப்பனுக்கு போன போடுவோம். போன போட்டு அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோம். பின்னாடி பிரச்சனையாகி போச்சுன்னா என்ன பண்ணுறது ஆண்டவா?
என்னம்மா, எதுக்கு ஃபோன் பண்ண?
அண்ணே, என் பையன், என் கிறுக்கு பையன் உங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு தாலியை கட்டிட்டு என் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கான். வாங்க வந்து ஏதாவது பண்ணுங்க. நான் சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறாங்க. நானும் என் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன். வாங்கண்ணே, உடனே கிளம்பி வாங்க.
நம்ம ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபோன் ரிங் போய்க்கிட்டே இருக்கு. இப்போ யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா, பிஸி பிஸின்னு வருது. என்னவா இருக்கும்? அவங்கள அங்கேயே ரூம்ல பூட்டி வைமா, நான் இந்த உடனே வாரேன். வந்து உரிக்கிற உரிய மட்டும் பாரு.
என்னங்க, யாரு போன்ல?
எல்லாம் அந்த வீணா பணம் இருக்கால அசோக்கு, அவளோட அம்மா தான். இவன் வீட்டுக்கு வந்துட்டானாமா, வீட்டில் தான் இருக்காங்களா ரெண்டு பேரும். தாலியும் கட்டிட்டானாமா, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ வந்து வீட்டில் பூட்டி வை, நான் இந்த வாரேன், வந்து உரிக்கிற உரிய மட்டும் பாரு. அப்புறமேட்டு கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிடணும். அவளை காலத்துக்கும் ஜென்மத்துக்கும் இந்த வீட்டு பக்கம் வரவிடக்கூடாது. இரு, போய் கிளம்புறேன். பிஸி பிஸின்னு தான் வருது. சரி, இதுக்கு மேலேயே விடக்கூடாது. அங்கே எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல லைலாவுக்கு. நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டே வந்துடுவோம். பின்ன என்ன, நாளைக்கு வேலைக்கு போகும்போது கூட அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துடலாம். சரி, கிளம்புவோம்.